Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக மசாலா சேர்த்தாம சத்தான தட்டைப்பயிர் சாதம் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க. இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அரிசி, தட்டைப்பயிறு 1 டம்ளர். தட்டைப்பயிறு ஓவர் நைட் ஊற வச்சு இப்போ ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. தட்டைப்பயிறு வந்து ஓவர் நைட் ஊற வச்சிங்கன்னா தான் தட்டைப்பயிறு விசில் 2 விசிலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பாடு தாளிக்கலாம் வாங்க. சாப்பாடு தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கல்லை எடுத்து மிளகு ஜீரகம்லாம் இடிச்சுக்கலாங்க. ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன். இப்போ நம்ம இதை பொடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பொடி பண்ணிக்கணுங்க. இப்போ இதில் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 6-7 பல் பூண்டு. இப்போ நம்ம இதையும் இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி இடிச்சுக்கணுங்க. இப்போ வாங்க நம்ம சாப்பாடு தாளிச்சு விடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில். எண்ணெய் காய்ச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் இடித்து வச்சோம்ல அது போட்டுக்கலாங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள். 1.5 ஸ்பூன் பியூர் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூன் இல்லைங்க. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதக்காச்சுங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஆல்ரெடி தண்ணி அளந்து வச்சுருக்கேங்க. இந்த டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி இப்போ நான் அளந்து வச்சதை ஊற்றிருக்கேங்க. இப்போ இந்த டம்ளரில் 1 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டைமில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாங்க. இப்போ இது கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நம்ம அப்புறமா அரிசி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்ருக்குங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. நான் தண்ணி வடிகட்டியாக அரிசி மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ போட்டுக்கலாம் அரிசி பருப்பு. இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கலாங்க.
நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுக்கலாங்க. எப்பவும் போல் 3 விசில் விடலாங்க, கரெக்டாக இருக்கும். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சாப்பாடு கிளறலாங்க. எப்போவுமே வெரைட்டி ரைஸ் எந்த சாதமாக இது பண்ணாலும் இந்த மாதிரி ஓரமாக விட்டு கிளறுங்க, கரண்டியை விட்டு. இப்போ தட்டைப்பயிர் பாருங்கள், அப்படியே இருக்குது, உடையவே இல்லை, கரெக்டாக இருக்குது. ஏன்னா 3 விசில் தான் விட்டால் கரெக்டாக வெந்திருக்குங்க தட்டைப்பயிருமே. ஏன்னா ஓவர் நைட் ஊற வச்சிட்டா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நமக்கு மார்னிங் எந்திரிச்சோடனே செய்யணும் அப்படின்னா அப்போது உடனே ஊற வச்சா தட்டைப்பயிர் வேகவே வேகாது, சாதம் நல்லா இருக்காது. ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூடங்க. பசங்களுக்கு சத்தான சாதம் இது மாதிரி ஒருக்கா செஞ்சு கொடுங்க. ஏன்னா தட்டைப்பயிர் மட்டும் நைட்டே ஊற வச்சிட்டா போதுங்க. மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சு 10 நிமிஷம் கூட ஆகாது செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.